Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு சைஃபை த்ரில்லர் படம் தான் பார்க்க போறோம். இந்த படம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட கான்செப்ட் அந்த மாதிரி. இந்த படத்தோட கதை என்னன்னா, சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து பூமிக்கு உள்ள, அதாவது பூமியுடைய மையத்துல இருந்து எரிக்குழம்பு எடுத்து அந்த எரிக்குழம்பு மூலியமா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம்னு சொல்லி பூமியை ஓட்ட போட்டு உள்ள நியூக்ளியர் மிசைல்லாம் வெடிக்க வைப்பாங்க. பட் இப்படி இவங்க செஞ்சதுனால பூமி பொழக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது எப்படி இவங்க தடுக்கிறாங்கிறது தான் கதை. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்த படம். அப்பயே இந்த கான்செப்டை சூப்பரா யோசிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய பேரு கிராக் இன் the world. இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்துல ஆப்பிரிக்கா தேங்கனிக்காங்கிற ஒரு இடத்த காமிக்கிறாங்க. இந்த இடத்துல உலகத்தை சேர்ந்த நிறைய சயின்டிஸ்ட் சேர்ந்து ப்ராஜெக்ட் இன்னர் ஸ்பேஸ்னு ஒரு ப்ராஜெக்டை பண்ணிருக்காங்க. அப்ப இந்த ப்ராஜெக்டை செக் பண்றதுக்காக ஒரு கமிஷன் அங்க வராங்க. அவங்கள சயின்டிஸ்ட்டை பார்க்க போயிட்டு இருக்கும்போது அரை மைல் தூரம் முன்னாடியே நின்று இங்க உள்ள ட்ரில் டவர்லாம் செக் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரில் டவரை பயன்படுத்தி தான் இவங்க பூமிக்குள்ள ஓட்ட போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஓட்டைக்குள்ள அனுப்புறதுக்கு ஒரு நியூக்ளியர் மிசைலையும் ரெடி பண்ணிருக்காங்க. இந்த நியூக்ளியர் மிசைலை எதுக்காக இவங்க பயன்படுத்த போறாங்கிற காரணத்தை என் ஹஸ்பண்ட் உங்களுக்கு விலாவாரியா சொல்லுவாருன்னு சொல்லி மேகின்னு ஒருத்தி சொல்றா. இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் நடத்திட்டு இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்க இடத்துக்கு போறாங்க. இந்த இடத்துடைய பேஸ்ல தான் அந்த இடம் இருக்குது. ஸோ எலிவேட்டர் மூலியமா போறாங்க கீழே. அம்மா உங்க ஹஸ்பண்ட் கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆகும்னு சொல்றாரு. நீங்களும் சயின்டிஸ்ட் தானே, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதான்னு கேட்டதுக்கு கண்டிப்பா எங்க எல்லாத்துக்குமே நம்பிக்கை இருக்குன்னு மேகி சொல்றான். இவங்க ஆராய்ச்சி பண்ற இடத்தையே பூமியுடைய அடி ஆழத்துல ரெண்டு மைல்ஸ் தூரத்துல வச்சிருக்காங்க. இயற்கையாவே இந்த இடத்துல ஒரு ஆழமான சுரங்கம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் இந்த ஆராய்ச்சி மையத்தையே உருவாக்கி இருக்காங்க. அப்பதான் இடத்துடைய மையத்தை நல்லா படிக்க முடியும்னு. கடந்த ஒரு பதினேழு வாரமா ப்ராஜெக்ட்ல எந்த முன்னேற்றமும் இல்லையேன்னு கேட்டதுக்கு இவ எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். இந்த இடம் முழுக்க ஏசி போட்டிருக்காங்க. ஏன்னா ஏசி இல்லைன்னா இங்க டெம்பரேச்சர் இரநூறு டிகிரிஸ் இருக்கும். ஓ, நம்ம காசெல்லாம் இதுக்கு தான் அதிகமா செலவா இருக்குது போலேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுது. உலகத்துல வெவ்வேறு இடத்துல அதிர்வு ஏற்பட்டாலும் இவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி நிறைய மிஷின்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. இவர் தான் இந்தியாவை சேர்ந்த ப்ரொஃபசர் கோபால். சீஸ்மோகிராஃப்ஸ்க்கு இவர் தான் பொறுப்பு. சீஸ்மோகிராஃப்ஸ்னா நில அதிர்வு வரைபடங்கள். இந்த இடத்துல ஒரு பெரிய டிவி ஸ்கிரீனும் வச்சிருக்காங்க. இது மூலியமா இவங்க ப்ராஜெக்டையும் பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உலகத்துல நடக்கிற பல்வேறு சம்பவத்தை நியூஸா பாத்துக்கலாம். இவர் தான் மேகியுடைய ஹஸ்பண்ட். இவர் பேரு டாக்டர் ஸ்டீஃபன். இவருக்கு லங் கேன்சர் இருக்கு. ஆனா இதை பத்தி இவர் யார்கிட்டயுமே சொல்லல. இதுக்காக ஸ்டீஃபனுடைய டாக்டர் இவருக்கு எக்ஸ்ரே ட்ரீட்மெண்ட் தராரு. அதாவது இந்த மாதிரி கையில எக்ஸ்ரே அனுப்புவாங்க. எக்ஸ்ரே அமுச்சு அமுச்சு கையை இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை யாருக்கும் தெரியாம ஸ்டீஃபன் கவர் பண்ணிக்கிறாரு. இருக்கிறதுலே ஹை டோசேஜ் எக்ஸ்ரே அமுச்சு அந்த கேன்சருக்கு ஒன்றும் ஆகல. இதனால இந்த டாக்டர் வேற டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி எக்ஸ்ரேஸ் அமுச்சு கேன்சர் செல்ஸை சாவடிக்க பாக்குறதுக்கு பேரு ரேடியேஷன் தெரப்பி. வேற டாக்டரை பார்த்தாலும் அவங்களும் இதை தான் சொல்லுவாங்கன்னு இவர் சொல்றாரு. இவருக்கு கல்யாணம் ஆகியே ஒரு வருஷம் தான் ஆகுது. ஒரு சாதாரண நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சோ அதை வேணான்னு சொல்றவன் பைத்தியக்காரன். அந்த பைத்தியக்காரன் முடிவு தான் நான் எப்பயுமே எடுத்துட்டு இருக்கேன்னு இவர் சொல்றாரு. கமிஷன் அப்ரூவ் பண்ணா தான் இவங்க ப்ராஜெக்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். ஸோ மற்ற சயின்டிஸ்ட் கிட்டலாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டா இருங்க, பாக்குறதுக்கு பைத்தியக்கார சயின்டிஸ்ட் மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்றாரு. இதுதான் பூமியுடைய மையம் கோர்ல உள்ள மேக்மா. மேக்மாவும் லாவாவும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுமே உருகி போன பாறைகள் மற்ற விஷயங்கள்லாம் உள்ள எரிக்குழம்பு தான். ஒரே வித்தியாசம், லாவானா பூமிக்கு மேலே வருது, மேக்மானா பூமிக்கு அடியில உள்ளது.
இந்த மேக்மாவை ஓட்ட போட்டு எடுத்து நம்ம ஜியோ தெர்மல் மூலியமா மின்சாரம் உற்பத்தி பண்ணி எல்லா இண்டஸ்ட்ரீஸுக்கும் கொடுக்கலாங்கிறது தான் இவங்க பிளான். இப்போதைக்கு இது வரைக்கும் இவங்க ஓட்ட போட்டுட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் கிரஸ்ட்டுங்கிற பூமி லேயர் இவங்களை தடுக்குது. இந்த கிரஸ்ட்டை தாண்டி ஒரு இன்ச்சு கூட ஓட்டப்பட முடியல. ஸோ அதனால தான் பதினேழு வாரம் இவங்களுக்கு முன்னேற்றம் இல்லாம இருக்காங்க. கடினமான ஸ்டீலு, கடினமான வைரம்னு எல்லாம் பயன்படுத்துறாங்க. வெடிக்கூட வச்சு பாத்துறாங்க. ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. இதுக்காக தான் இவரு அணு ஆயுதங்களை பயன்படுத்தலாம்னு சொல்றாரு. ஸோ முன்ன காமிச்ச அந்த நியூக்ளியர் மிசைலை இதுக்காக தான் ரெடி பண்ணிருக்காங்க. அந்த மிசைலை யூஎஸ் உடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கினாங்க. அந்த மிசைல் மூலியமா பத்து மெகாடன் வெடிப்பை உண்டாக்க முடியும், அது போதுன்னு சொல்றாரு. அந்த மிசைல் நாங்க பார்த்தோம், பர்மிஷனே வாங்காம அந்த மிசைல் நீங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அவ்வளவு நம்பிக்கை இருக்குதா, எந்த ரிஸ்க்கும் இல்லையான்னு இவங்க கேக்குறாங்க. நான் உண்மையை மறைக்க விரும்பல, இதுல ரிஸ்க் இருக்குன்னு இவர் சொல்றாரு. ஸ்டீஃபனுடைய முன்னாள் மாணவனான ராம்பியன் ஒருத்தர் இருக்கான், ஒரு ஜியாலஜிஸ்ட். ஜியாலஜிஸ்ட்னா பூமி பத்தி படிக்கிறவங்க, புவியியலாளர்கள். மேகியுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு தான் அவன். அவன் இந்த அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ராம்பியனி நான் இங்க பிரசன்ட் பண்ண கூப்பிட்டேன், பட் அவன் ஒரு வால்கனோவை ஆராய்ச்சி பண்ண போயிருக்கான்னு இவர் சொல்றாரு. ராம்பியன் ஒரு தியரி வச்சிருக்கான். அந்த தியரி படி அவன் என்ன சொல்றான்னா, பூமியுடைய அண்டர் கிரவுண்ட்ல பல்வேறு நாடுகள் பல வருஷமா பல்வேறு அணு சோதனைகள் பண்ணிருக்காங்க. அந்த வெடிப்பு மூலியமா பூமியுடைய கிரஸ்ட்ல ஏற்கனவே விரிசல் விழுந்துருச்சுன்னு அவன் சொல்றான். இப்ப இவங்க எவ்வளவு ஆழத்துல அந்த மிசைலை வெடிக்க வச்சா அது கிரஸ்டை இந்த மாதிரி உடச்சு டேமேஜ் பண்ணிரும்னு அவன் சொல்றான். ஆனா ஸ்டீஃபன் என்ன சொல்றாருன்னா, கிரஸ்ட் இந்த மாதிரிலாம் உடையாது, ஒரு இரும்பு கம்பியை காய்ச்சி அதை கண்ணாடியில வச்சா எப்படி உருக்கிட்டு போகுமோ அது போலதான் அந்த அட்டாமிக் மிசைல கிரஸ்டை உருக்கிட்டு போகும்னு இவர் சொல்றாரு. அளவில்லா சக்தியை அடையிறது மனித குலத்துடைய பலாயிரம் வருஷ கனவு. அந்த சக்தி நம்ம பூமியுடைய மையத்துல உள்ள வெப்பத்தை பயன்படுத்தி எந்த ஒரு மாசும் இல்லாம நம்ம எடுத்து வெற்றி அடைய போறோம். இந்த சக்தி நம்ம பூமியில உள்ள எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி செஞ்சு நம்ம எதிர்காலத்தை முன்னேற்ற போறோம். இதுக்கப்புறம் இதை அப்ரூவ் பண்ணுமா வேணாங்கிறது உங்க முடிவுன்னு சொல்றாரு. டாக்டர் ஸ்டீஃபன் இவர் கையில உள்ள எக்ஸ்ரே காயத்தை ரேஷஸ்ன்னு இவர்கிட்ட சொல்லி போய் சொல்லியிருக்காரு. அப்ப ராம்பியன் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதை எடுத்து படிக்கலையான்னு கேட்டதுக்கு நாளைக்கு படிக்கிறேன்னு மேகி சொல்றான். உன்னை பத்தி கவலை இல்லையான்னு கேட்டதுக்கு அவன் எரிமலைக்குள்ள விழுந்திருந்தா எப்படி லெட்டர் எழுதிருப்பான், ஸோ அவனுக்கு ஒன்னும் ஆகலன்னு சொல்றான் இவன். பேசாம நீங்களே எடுத்து படிங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு ஒன்னும் அவன் லெட்டர் எழுதுற, உனக்கு தான் எழுதிருக்கான்னு சொல்றாரு. அவனை ஒரு காலத்துல நான் லவ் பண்ணதான், ஆனா உங்களை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், நீங்க தான் என் புருஷன் இவ சொல்றான். மேகிக்கு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒரு ஃபேமிலியா வாழணும்னு ஆசையா இருக்கு. ஆனா இவருக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை. ஏன்னா இவரே கொஞ்ச நாள்ல சாக போறாருல்ல. இது இவளுக்கு தெரியாம இவ கோச்சுக்கிட்டு ராம்பியனுடைய லெட்டர் எடுத்து படிக்கிறான். இதுக்கப்புறம் இவரு மேகி கிட்ட சிட்டிசன் தான் நடந்துக்கிறாரு. இங்க யாருக்கும் ஃபேவரிசம் இல்ல, சொன்ன வேலையை முடிக்கணும்னு சொல்லி மேகியை இன்டெரக்டா திட்டுறாரு. ராம்பின் அப்ப வந்து மிஸ்ஸில் நான் பார்த்தேன், எவ்வளவு சொல்லி இதை உருவாக்கி இருக்கீங்களா, எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னு கேட்கறான். இவர் தான் கொஞ்ச நாள்ல சாக போறாருல்ல, ஸோ அதனால தான் இந்த ப்ராஜெக்டை சீக்கிரம் முடிக்கணும்னு பாக்குறாரு. இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, ஒண்ணு நீங்க உலகத்தை காப்பாத்துவீங்க இல்ல அழிப்பீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மா இல்லாம இதை செய்யாதீங்கன்னு சொன்னதுக்கு உன் தியரி மேல யாருக்கும் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. கமிஷன் கிட்ட பேசி கண்டிப்பா நான் தடுப்பேன்னு சொன்னதுக்கு ரொம்ப லேட், கமிஷன் ஏற்கனவே இதுக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் காமிக்கிறாரு. இதனால் ராம்பியன் இது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நான் ரிசைன் ஆகுறேன்னு சொல்லிட்டு கமிஷன் கிட்ட பேசுறதுக்கு போறோம். ஒரு மீட்டிங் வச்சு சம்மந்தமா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமேன்னு மேகி சொன்னதுக்கு அவங்க கூட சேர்ந்து நீயும் ப்ராஜெக்ட் விட்டு போயிடுன்னு சொல்றாரு. மேகியோ ராம்பியன் கிட்ட எதுக்கு போற, உனக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்காதுன்னு சொன்னதுக்கு நியூஸ் பேப்பர் வித்தாச்சு நான் பொழைச்சிக்கிறேன்னு சொல்றான். இவன் சாக்ஸ் ஓட்டையா இருக்குன்னு சொல்லி தூக்கி போடுறான். இதை நானே சரி பண்றேன்னு சொல்லி இவன் எடுக்கிறான். ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு ரிசர்ச் ஃபண்டிங்க்குலாம் ஸ்டீஃபன் ஹெல்ப் பண்ணிருக்காரு, அவரை கைவிடாதன்னு இவன் சொல்றான். ஆமாமா காசு கொடுத்து என்னை டோக்கியோக்கு அமிச்சாரு, அப்பதான் உன் கூட இருக்க முடியும்னு அவர் எல்லாத்தையும் பிளான் பண்ணிருக்காரு.
அவர் மூளையே கம்ப்யூட்டர் மூளை. நீங்க ரெண்டு பேருமே நீங்க சொல்றதா சரி நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவ கோவமா போறான். இவனும் கோவத்துல இவங்க லவ் பண்ணும்போது எடுத்த போட்டோவை கிழிச்சு போடுறான். இப்போ இவங்க இந்த மிசைல இந்த ஓட்டைக்குள்ள அமைச்சு வெடிக்க வைக்க போறாங்க. அதுக்கெல்லாம் தயார் பண்ணிருக்காங்க. அப்பதான் டாக்டர் ஸ்டீஃபன் கிட்ட சொல்றாரு, இந்த கேன்சரை நம்மளால தடுக்க முடியாது, இது எல்லை மீறி போயிருச்சுன்னு. சரி கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு இவர் சாக போறாருன்னு. அட்லீஸ்ட் நியூட்டன், பாஸ்டர், ஐன்ஸ்டீன் போல வரலாற்றை திருப்பி போட எனக்கு ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்குது. ராம்பினோ லண்டனுக்கு போய் இந்த கமிஷனுடைய ஹெட் கிட்ட போய் இவன் தியரியை பத்தி சொல்றான். இன்னும் ஒரு நாளைக்கு அந்த மிசைல் டிலே பண்ணுங்க, நான் என் தியரியை ப்ரூவ் பண்றேன்னு சொல்றான் இவன். இது சம்பந்தமா இவன் ஏற்கனவே echo sounding, deep vibration test எல்லாம் எடுத்திருக்கான். ஏற்கனவே பூமியுடைய மேண்டல்ல நிறைய அணு சோதனைகள் மூலியமா சின்ன சின்ன பிளவுகள்லாம் இருக்கு. ஸோ இப்போ இந்த மிசைல் வெடிக்க வச்சா இந்த சின்ன சின்ன பிளவுகள்லாம் பெரிய கிராக்கா மாறும். அந்த கிராக்குடைய அளவு தௌசண்ட்ஸ் ஆஃப் மைல்ஸ் தூரம் போகும்னு சொல்றான். கடலுக்குள்ள இந்த விரிசல் ஏற்பட்டு உள்ள இருந்து மேக்மாலாம் வந்துச்சுன்னா நிலநடுக்கம், சுனாமிலாம் வந்து பெரிய அழிவு ஏற்படும்னு சொல்றான். இது டாக்டர் ஸ்டீஃபன் கிட்ட சொன்னீங்களான்னு கேட்டதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சுன்னு சொல்றான். ஆனா அவரு எங்க கிட்ட எவ்வளவு விரிவாக்கமா இதை பத்தி சொல்லவே இல்லையேன்னு சொல்லி அவருக்கு இவர் கால் பண்றாரு இந்த ப்ராஜெக்டை தடுக்கிறதுக்கு. மிசைல் லான்ச் பண்றதுக்கு இன்னும் முப்பது செகண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ இவங்க கால் பண்ணா கால்லாம் எதுவும் எடுக்காதீங்க, டெலிஃபோன்ஸ்லாம் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்றாரு. கடைசி இவங்க அந்த மிசைலை லான்ச் பண்ணிடுறாங்க. மிசைலை இவங்க ட்ரில் பண்ண ஓட்டைக்குள்ள போய் பூமியுடைய கிரஸ்ட் மேல வெடிச்சு கிரஸ்ட்டை ஓட்ட போடுது. இந்த இடமே இதனால பயங்கரமா அதிருது. உள்ள வெடிச்ச வெடிப்பு பயங்கரமா வெளியவும் வருது. இதுக்கப்புறம் உள்ள இருந்து மேகமா வெளியே வருது. இதனால ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆயிருச்சுன்னு சொல்லி எல்லாரும் செம்மையா கொண்டாடுறாங்க. இதுக்கப்புறம் தான் இவரு கமிஷனுடைய கால் அட்டன் பண்றாரு. அவரோ மிசைல் லான்ச் கொஞ்சம் டிலே பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸ்டீஃபனோ ரொம்ப லேட், நாங்க ஏற்கனவே மிசைலை வெடிக்க வச்சு மேகமாவை வெளியே கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாரு. ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குதான்னு கேட்டதுக்கு இல்ல, இது ஒரு முழுமையான வெற்றின்னு சொல்றாரு. கமிஷன் ஹெட்டோ அப்படின்னா சரி வாழ்த்துக்கள், பிரஸ் நியூஸுக்காக வருவாங்க, தயாரா இருங்கன்னு சொல்றாரு. டிராம்பினோ எது எப்படியோ நல்லபடியா முடிஞ்சா சரி, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரின்னு சொல்லிட்டு கிளம்புறான். மேக்மாவை சுத்தி மேக்மாவை தான் கூல் டவுன் ஆகி ஒரு சுவர் மாதிரி கிரஸ்ட் உருவாயிருக்குதுன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு பிரஸ் கிட்ட. அப்படின்னா நீங்க போட்ட ஓட்ட மறுபடியும் மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுக்கு இல்ல வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரு. ராம்பின் அப்ப வந்து இது வெற்றியானதுக்கு வாழ்த்துக்கள், இது எங்க எகுதப்பா போயிடுமோன்னு சொல்லி தான் நான் ரொம்ப பயந்து இப்படிலாம் செஞ்சேன்னு சொல்றான். இந்த மேக்மால நிக்கல், மொலிப்டினம், மேங்கனீஸ், அயன் போன்ற நிறைய மெட்டல்ஸ் உருகி கிடக்குது. இந்த மெட்டல்ஸ்லாம் இவங்க தனித்தனியாக பிரிச்சாலே போதும், இதை வச்சு ஒரு தனி இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம். ஸோ மேக்மா கூட இவங்களுக்கு கிடைச்ச போனஸ் இதெல்லாம். அப்படின்னு பார்த்து காட்டுக்குள்ள ஒரே புழுதி பறக்குது அப்படின்னா விலங்குகள்லாம் மந்தையா ஓடிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். காட்டு தீ ஏதாச்சும் ஏற்பட்டிருக்குமான்னு இவங்க சந்தேகப்படுறாங்க. ஆனா காட்டு தீயில எந்த புகையும் இங்க தெரியல. என்னன்னு கிட்ட போய் பாத்துடலாம்னு சொல்லி சாப்பர்ல போய் பாக்குறாங்க. இவங்க நினைச்சது போலயே விலங்குகள் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. ஆனா காட்டுல எந்த தீயும் ஏற்படல, எல்லாம் பயந்து போய் ஓடிட்டு இருக்குதுங்க. ராம்பினுக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. சீஸ்மோகிராஃப்ல செக் பண்ணா அதிகபட்ச ஃபோர்ஸ் நைன்ல ரெண்டு அதிர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த அதிர்வுடைய மையப்பகுதி போர்ட் விக்டோரியான்னு ஒரு டவுன்ல இருக்கு. ஸோ அங்க எர்த்குவேக் ஏற்பட்டிருக்கு. இதனால இருநூறு மில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு. பதினேழாயிரம் பேருக்கு வீடு எல்லாம் போயிருக்கு. இந்த எர்த்குவேக்ல அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க, காணாம போயிட்டாங்க. நம்ம மிசைல்னால இந்த எர்த்குவேக் வந்திருக்க ப்ரூஃப் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த இடத்துல எர்த்குவேக்லாம் வந்திருக்கு. இந்த டவுனுக்கும் இவங்க வெடிக்க வச்ச மிசைலுக்கும் நடுவில் இருநூத்தம்பது மைல்ஸ் தூரம் இருக்குது. ஏற்கனவே அங்க eighteen ninety, nineteen nought three, nineteen twenty, nineteen thirty four எல்லாம் எர்த்குவேக் வந்திருக்கு. அப்பதான் கோட்டை மூவான்னு ஒரு தீவுலேயே அதிர்வு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் கிடைக்குது. அந்த தீவு இங்க இருக்கு. அந்த தீவுல நில அதிர்வோ சுனாமி வந்து ஏழாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த தீவுல ஏற்கனவே எர்த்குவேக்லாம் வந்தது கிடையாது.
ஸோ இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். இதுக்கப்புறம் இவன் இந்த பாயிண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி இதான் மசோட்டோ ஃபால்ட் லைன்னு சொல்றான். ஃபால்ட் லைன்னா இயற்கையாகவே பூமிக்கு அடியில் உள்ள பிளவுன்னு அர்த்தம். இப்போ அதுதான் பெருசாக டெவலப் ஆயிட்டு இருக்குது. ஸோ இது இப்படி பார்த்தா அடுத்து ஷீர் வாட்டர் ஐலாண்டுன்னு ஒரு தீவுல அடுத்த எர்த்துக்குவேக் வரும்னு இவன் சொல்றான். இவன் சொன்னது போலயே அங்கேயே எர்த்துக்குவேக் வந்துருச்சுன்னு தகவல் வருது. இதுக்கப்புறம் ரேம்பியனும் ஸ்டீல்னு ஒருத்தனும் சம்மரைன்ல தண்ணி கடையில போய் பாக்குறாங்க இந்த பிளவு எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாக்குறதுக்கு. தண்ணிக்குள்ள பச்சை ஏதோ புகை மாதிரி தெரியுது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி போய் பாக்குறாங்க. இப்போ ஃபைவ் தௌசண்ட் ஃபீட்ல இருக்காங்க. வெளியே டிகிரிஸ் இரநூறு டிகிரிஸ் இருக்குது டெம்பரேச்சர். இன்னும் இவங்க ஆழமா போய் பாக்குறாங்க. இதான் அந்த பிளவு. இந்த பிளவுல இருந்து ஃபுல்லா மேக்மா வந்துட்டு இருக்குது வெளியே. இதுக்கு மேல இன்னும் ஆழமா போனா நம்ம உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப வந்துடுறாங்க. இந்த போட்டோ அங்க அஞ்சாயிரம் ஃபீட்ல எடுக்கப்பட்ட போட்டோ. இது ஏழாயிரம் ஃபீட்ல எடுத்தது. இது ஒன்பதாயிரம் ஃபீட்ல எடுத்தது. இதெல்லாம் வச்சு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறான் ஒரு ஆழமான பிளவு ஏற்பட்டுருச்சுன்னு. இந்த போட்டோ இருக்கிறதுலே ஆழமா எடுத்த போட்டோ. டாக்டர் ஸ்டீஃபனோ இந்த போட்டோவுடைய நெகட்டிவ்லாம் செக் பண்ணி இந்த பிளவு எவ்வளவு வேகமா எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு கேட்கறாரு. மசாட்டோ ட்ரென்ச் வழியா இந்த பிளவு மூணு மைல்ஸ் பர் ஹவர் வேகத்துல போயிட்டு இருக்குன்னு இவன் சொல்றான். அப்படின்னா உன் தியரி இனிமே தியரி கிடையாது, உண்மையாயிருச்சு. நீ சொன்னதா சரி, நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த விரிசலை எப்படியாச்சும் நம்ம தடுத்தே ஆகணும். இந்த விரிசல் இங்க இருந்து ஆரம்பிச்சு இந்தியாவோட எஜ்ஜுக்கு போய் இதுக்கப்புறம் இந்தோனேஷியாவை தாண்டி ஆஸ்திரேலியாவே ரெண்டா பிளந்துக்கிட்டு போகும்னு சொல்றான் இவன். இப்படியே இந்த விரிசல் போய் உலகத்தை சுத்தி வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு கமிஷனை சேர்ந்தவங்களாம் கேட்கறாங்க. நிலம் பொளந்து கடல் தண்ணியில உள்ள போய் சூட்ல அந்த கடல் தண்ணி ஆவி ஆகி அந்த பிரஷர்ல பூமி அப்படியே பீஸ் பீஸா போயிடும். அதுக்கப்புறம் சூரிய குடும்பத்துல வள வர வெறும் தூசியா தான் நம்ம இருப்போம்னு சொல்றான் இவன். இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்றதுக்கு உலகத்துல உள்ள எல்லா யூனிவர்சிட்டி, எல்லா சயின்டிஸ்ட், எல்லா மிலிட்டரி தலைவர்களும் இவங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. நாங்க என்ன செய்யறதுன்னு கமிஷன் இடத்துக்கு வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போறோம். இதனால எரிமலைகள்லாம் அங்கங்க வெடிச்சு காட்டுல உள்ள விலங்குகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. டாக்டர் ஸ்டீஃபன் அப்ப இது வரைக்கும் வெடிச்ச அட்டாமிக் பாம், ஹைட்ரஜன் பாம்புடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப்லாம் கேட்கறாரு. இவருக்கு வேற கேன்சர்ல வலி அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ வலிக்கிறதுனால சரியா கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல வேலையில. நீங்க கொடுத்த மாத்திரை எது வேலைக்கு ஆகலன்னு சொன்னதுக்கு அதை விட ஸ்ட்ராங்கா தரேன், ஒன்னு எடுத்துக்கோங்க, ரொம்ப வலிச்சா ரெண்டு மாத்திரை எடுத்துக்கோங்கன்னு டாக்டர் சொல்றாரு. ஆமா டாக்டர், நீங்க நியூஸ் ரிப்போர்ட்லாம் ஃபாலோ பண்றீங்கல்ல, இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு கேட்டதுக்கு ஏறத்தாழ முப்பத்தெட்டாயிரம் பேருன்னு சொல்றாரு. மேகி அப்ப இவரை பார்க்க வந்தா கூட பார்க்க விட மாட்டேங்கிறாரு. அவன் மேல கவலைப்பட்டு இதை பத்தி அவட சொல்லியா, அவளுக்கு இதை தெரிஞ்சுக்க உரிமை இருக்குன்னு டாக்டர் சொன்னதுக்கு கவலையெல்லாம் இல்ல, அவ இறக்க எனக்கு தேவையில்லைன்னு இவர் சொல்றாரு. அப்ப ரிசப்ஷனிஸ்ட் தாண்டி மேகி அங்க வந்துடுறா. என்ன என்னை கொலைகாரன்னு சொல்ல வந்தியா? நான் உங்களுக்காக தான் வந்தேன் உங்களை பார்க்கறதுக்கு. இதை நீங்க தெரியாம செஞ்ச தப்புன்னு சொன்னதுக்கு இது தெரிஞ்சே தான் செஞ்சேன், ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும்னு நான் செஞ்சேன்னு சொல்றாரு. அதனால தான் இங்க மூணு நாளா யாருக்கும் தெரியாம அடைஞ்சு கிடக்குறீங்களான்னு இவ கோவமா கேட்கறான். நான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உன்னையா ரேம்பி நான் இங்க அமிச்சான், நீ கப்பல் மூழ்குதுன்னு தெரிஞ்சு கரெக்டா கப்பலை விட்டு வெளியே போயிட்ட போல, உனக்கு ஜெயிக்கிறவங்கள தானே பிடிக்கும், அதனால தான் முன்ன என்னை நீ கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி ஒரு கேவலமா சொல்றாரு. மற்ற விஷயத்துக்காகலாம் உங்களை நான் கல்யாணம் பண்ணல, உங்களை என்ன உண்மையிலுமே காதலிக்கிறேன்னு இவ சொல்றான். இனிமே ஓ மூலியமா எனக்கு எதுவும் இல்லை, என்கிட்ட தரத்துக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இதனால இவ கொச்சிட்டு போயிடுறான். அப்ப ரேம்பின் வரா. ரேம்பின் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுறாரு. இதுக்கு முன்ன சோதனை பண்ண அணு வெடிப்புடைய வீடியோவை நூறு மடங்கு ஸ்லோவாக்கி ரிவர்ஸ்ல இவனுக்கு காட்டுறாரு. ஒவ்வொரு அணு வெடிப்பு எப்பயும் ஒரு பிளாஷ் ஏற்படுது. அந்த பிளாஷை வச்சுதான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஸ்பெக்ட்ரோகிராஃப்ல கண்டுபிடிச்சிருக்காரு. இது எல்லாரும் அணு சோதனையில வெடிக்க வச்ச அணு வெடிப்புடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப், இது இவங்க வெடிக்க வச்ச நியூக்ளியர் மிசைலுடைய ஸ்பெக்ட்ரோகிராஃப். ரெண்டுத்துக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கு. ஏன்னா இவங்க வெடிப்புல ஹைட்ரஜன் இருக்குது, ஆனா இவங்க பாம்புல ஹைட்ரஜனை பயன்படுத்தவே இல்லை. அப்படின்னா அந்த மேக்மாக்குள்ள இருந்து வந்த ஹைட்ரஜன் தான் இது கூட சேர்ந்து வெடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் இவங்க எதிர்பார்த்ததுடைய வெடிப்பு பல மடங்கு பெருசா இருந்திருக்கு. எதை இவங்க எனர்ஜியா பயன்படுத்தலாம்னு பார்த்தாங்களோ அதுதான் இந்த விரிசலுக்கும் காரணம். அப்படின்னா நம்ம இந்த ஹைட்ரஜனே மறுபடியும் வெடிப்புக்கு பயன்படுத்தி ஒரு பெரிய ஓட்டை உண்டாக்கி அந்த ஓட்டை மூலியமா இந்த விரிசலுடைய ப்ரெஷரை வெளியெடுத்து இந்த விரிசலை ஸ்டாப் பண்ணிடலாம்னு இவன் சொல்றான். ஆனா எங்க இந்த ஓட்டையை உருவாக்க போறேங்கிறதுக்கு மசாட்டோ ட்ரெஞ்சில் டுக்குமாவோன்னு ஒரு வால்கனோ தீவு இருக்கு. விரிசல் வர வழியில தான் அந்த தீவு இருக்கு. ஸோ விரிசல் அங்க வரத்துக்குள்ள அந்த தீவை வெடிக்க வச்சு ஓட்டையை உருவாக்கினா விரிசலை ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்றான். இவங்க பிளானே எரிமலைக்குள்ளேயே ஒரு நியூக்ளியர் பாம்பை வச்சு வெடிக்க வைக்கிறது தான். ஆனா எரிமலையில உள்ள எரிக்குழம்பு பட்டு இந்த பாம் வெடிக்காத மாதிரி பாம்பை ஷீல்டு பண்ண சொல்றான் ஸ்டீல் கிட்ட. அந்த எரிக்குழம்புக்குள்ள எவ்வளவு நேரத்துக்கு பாம் தாக்கு பிடிக்கணும்னு கேட்டதுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்குன்னு சொல்றான். அவ்வளோலாம் வாய்ப்பு இல்லை, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் வேணா தாக்கு பிடிக்க வைக்கிறேன்னு சொல்றான். சரி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தாக்கு பிடிக்க வைன்னு சொல்றான். இதுக்கப்புறம் ஸ்டீலோ இந்த நியூக்ளியர் பாம்பை சுத்தி ஒரு ஷீல்டு உருவாக்கிடுறான். இப்போ இந்த பாம்பை எரி குழம்புக்குள்ள அனுப்ப போறாங்க. மேனுவலா தான் இந்த பாம்பை இந்த வால்கனோக்குள்ள வைக்கணும். ஸோ சூட் போட்டுட்டு தயாராகிறாங்க. இவங்க பக்கத்துல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுல இருந்து ஹெலிகாப்டர் அனுப்புறாங்க இவங்க பாம்பை டிராப் பண்ண வாட்டி வந்து பிக்கப் பண்றதுக்கு. மேகி அப்ப உன் சாக்ஸ்ல ஓட்டை இருக்குதான்னு கேக்குறா. இல்ல நல்லா தான் இருக்குதுன்னு சொல்றான் இவன். பாம்பை டிராப் பண்ண வாட்டி ஆறு நிமிஷத்துல வெளியே வந்துடணும், ஒன்பது நிமிஷத்துல சாப்பர்ல ஏறிடணும், அதுக்கப்புறம் இருபது நிமிஷத்துல இன்னொரு தீவுக்கு போயிடணும். இதுக்கப்புறம் ரேம்பினும் ஸ்டீலும் பாம்பு எடுத்துக்கிட்டு அப்படியே வால்கனோக்குள்ள இறங்குறாங்க. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா உள்ள இறங்க இறங்க வெப்பம் அதிகமாயிட்டே இருக்கு. அப்படியே பாம்பை வச்சு வச்சு உள்ள போயிட்டு இருக்காங்க. நானூறு ஃபீட் வரைக்கும் ஆழத்துல போயிட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு ஃபீட் இறங்கலான்னு போகும்போது ஸ்டீலுடைய கேபிள் மேல பாம்பு உரசி கேபிள் கட்டாயி அவன் எரி குழம்புக்குள்ள விழுந்துடுறான். இப்போ ரேம்பைன் தான் இந்த பாம்பை உள்ள அனுப்பணும். பாம்பை தொட்டாலே கொதிக்குது, அந்த அளவுக்கு சூடா இருக்குது. ரேம்பைனும் இந்த பாம் மேலே ஏறி இந்த பாம்பை இந்த லாவாக்குள்ள விழுற மாதிரி கட் பண்ணிடுறான். இதுக்கப்புறம் ரேம்பைனை மேலே மீட்கிறாங்க. வெப்பம் தாங்க முடியாம ரேம்பைன் அன்கான்சியஸா ஆயிட்டான். இவங்களும் ரேம்பைனுக்கு ஆக்சிஜன் கொடுத்து இவனை சுயநலவுக்கு வர வச்சு சாப்பர்ல இங்கிறது ஃபர்ஸ்ட் கிளம்புறாங்க. ரேம்பைனுக்கு என்னாச்சோன்னு மேகி சோகமா இருக்கான். நல்லவேளை அவனுக்கு ஒன்னும் ஆகல. அவன் சேஃபா இந்த தீவுக்கு வந்துடுறான் சாப்பர் மூலியமா. இன்னும் கொஞ்சம் செகண்ட்ஸ்ல அந்த பாம்பு வெடிக்கும் போது எல்லாரும் சேஃப்டி கிளாஸஸ் போட்டுக்கிறாங்க. இந்த வெடிப்பை ரெக்கார்டிங் கூட பண்றாங்க. கடைசியா அந்த பாம்பு வெடிச்சு அந்த எரிமலை தீவும் காலியாகுது. இப்ப கடலை பார்த்தா அந்த தீவை இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடுச்சு. இந்த பிளானும் வேலை செய்யுது. அந்த விரிசல் ஸ்டாப் ஆயிருச்சு, அதுக்கு மேல பரவல. இதனால ஸ்டீஃபனும் மத்தவங்களும் சந்தோஷமாயிடுறாங்க. இந்த விஷயத்த ரேம்பினுடைய டீம் கிட்ட இவர் சொல்ல சொல்றாரு. மேகி அப்ப சோகமா இருக்கா. ஏன்னா டாக்டர் கால் பண்ணி ஸ்டீஃபன் சாக போற விஷயத்த இவகிட்ட சொல்லிட்டாரு. எக்ஸ்ரே ட்ரீட்மெண்ட் அவர் கொடுத்தாரா, ஆனா அது வேலைக்கு ஆகலையா. ஸோ ஸ்டீஃபன் இன்னும் ஒரு வாரத்துல இறந்துருவாருன்னு இவ சோகமா சொல்லிட்டு ஸ்டீஃபனை பாக்குறதுக்கு கிளம்பிடுறான். அப்பன்னு பார்த்து இந்தியன் ஓஷன்ல மறுபடியும் அதிர்வு ஏற்படுது. ஸோ ரேம்பின் கால் பண்ணி ஃபோர்ஸ் எயிட் எர்த்துக்குவாக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. பாம்பு வெடிச்சதுக்கு முன்னாடியா இல்ல அப்புறமான்னு கேட்டதுக்கு பாம்பு வெடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியன் ஓஷன்ல எர்த்துக்குவாக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த விரிசல் இன்னும் ஸ்டாப் ஆகலன்னு சொல்றாங்க. விரிசல் அதோடைய திசையை மட்டும் தான் மாத்திருக்கு, அது இன்னும் ஸ்டாப் ஆகல. இந்த நில அதிர்வுடைய மையப்பகுதி டுக்கமாவோ ஷீர் வாட்டர் தீவுக்கு நடுவில் இருக்கு. இது எப்படி பார்த்தா எங்க விரிசல் ஆரம்பிச்சிச்சோ எங்க இவங்க ஓட்ட போட்டாங்களோ அந்த இடத்த நோக்கி தான் விரிசல் திரும்ப வந்துட்டு இருக்கு. ஸ்டீஃபனாலேயோ பேசக்கூட முடியல, கேன்சர் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அவர் மயங்கிடுறாரு. விரிசல் இப்ப முன்ன விட டபுள் மடங்கு வேகத்துல வந்துட்டு இருக்குது. இவனோ சீஸ்மோகிராஃப் ரெக்கார்டு வேவ் இன்டென்சிட்டி அனலைசிஸ்லாம் எடுத்து வைங்க, நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லி கிளம்புறான். ஸ்டீஃபனுடைய ரிசப்ஷனிஸ்டோ அவர் மறுபடியும் யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிறாரு, அதனால தான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்றாங்க. நீங்க போய் ஓய்விடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ரிசப்ஷனிஸ்டை மேகி அமிச்சிட்டு மேகி ஸ்டீஃபனை பார்க்க போறான். இனிமேலாச்சும் நமக்குள்ள டீசெண்டாக நடந்துக்கலாமேன்னு சொன்னதுக்கு டீசென்சி நான் என்ன கத்துக்கலன்னு சொல்றாரு இவர். என்னதான் விரிசல் இவங்களை நோக்கி வந்தாலும் அந்த நில அதிர்வுடைய சிக்னல் இருக்க இருக்க வீக் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பின்னாடி இந்த ஆரோ மார்க்கை பார்த்தாலே புரியும், அப்படியே இந்தியன் ஓஷன் வரைக்கும் வந்து திரும்பி இந்த விரிசல் சுத்திட்டு போகுது இப்படி. அப்ப இவங்க இடத்துல இருந்து ஒரு ஏழு மைல் தூரத்துல பாயிண்ட் ஆல்பர்ட்ங்கிற ஒரு இடத்துல அன்யூஷுவலா எரிமலைகளா வெடிக்குதுன்னு சொல்றாங்க. அங்க போய் செக் பண்ணா அங்க டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. ஸோ இனிமே இங்க இருந்து ஆபத்துன்னு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ இங்க ரெண்டு பிளவு இருக்கு. ஒன்னு ஆரம்பத்தில் ஆரம்பிச்சு இந்தியன் ஓஷன் நோக்கி போனது, இன்னொன்னு இந்தியன் ஓஷன்ல இருந்து திரும்ப வருது. இப்போ வந்துட்டு இருக்க விரிசலோ முத முதல்ல ஆரம்பிச்ச விரிசலுடைய திசையை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ ரெண்டு விரிசலும் சந்திக்க போகுது. இப்படி மட்டும் ஆனிச்சுன்னா இந்த ரெண்டு விரிசல்களுக்கும் நடுவில் உள்ள இருபதாயிரம் ஸ்கொயர் மைல்ஸ் நிலப்பகுதி அப்படியே ஸ்பேஸ் நோக்கி தூக்கி எறியப்படும். பூமியுடைய நிலவே அப்படித்தானே பிறந்துச்சு. பசிபிக் ஓஷன்ல இருக்கிற ஒரு பெரிய பகுதி ஸ்பேஸுக்கு போய் அதான் நிலவா மாறுனுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவம் தான் நடக்க போகுது. ஸோ எர்த்துடைய கிரஸ்டை இந்த விரிசல்கள்ல வட்டமா வெட்டி அப்படியே மேலே போக போகுது. இப்படி பூமியிலேருந்து தனியாக நிலவு உடஞ்சு வந்திருக்குங்கிற இந்த தியரிக்கு பேரு ஃபிஷன் தியரி. இந்த தியரியை சார்ல்ஸ் டார்வினுடைய பையன் George Howard Darwin eighteen seventy எயிட்ல சொன்னாரு. ஆரம்பத்துல பூமி ரொம்ப சூடா ரொம்ப வேகமா சுத்திட்டு இருக்கும்போது பூமியுடைய ஒரு பகுதி அப்படியே கழண்டு பிச்சுக்கிட்டு வெளியே வந்து நிலவு ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்றாரு. பட் அப்போலோ லேண்டிங் அப்புறம் இந்த தியரி உண்மையா இருக்காதுன்னு சொல்லி வேற ஒரு தியரி சொன்னாங்க. அந்த தியரி பேரு ஜெயிண்ட் இம்பாக்ட் தியரி. அதுபடி பார்த்தா தீயாங்கிற ஒரு சின்ன கிரகம் பூமி மேல மோதி தான் நிலவு ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த தியரி தான் இப்போதைக்கு அக்செப்ட் பண்றாங்க. இது தவிர கேப்சர் தியரின்னு ஒரு தியரி இருக்கு. அதுபடி நிலவு வேற எங்கேயோ சோலார் சிஸ்டம்ல இருந்து இங்க வந்து பூமியோட ஈர்ப்பு சக்தியில மாட்டிக்கிச்சுன்னு. கோஃபார்மேஷன் தியரின்னு ஒன்று இருக்கு. அதுபடி பூமியும் நிலவும் ஒரே சமயத்துல ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் மக்கள்லாம் ட்ரெயினில் வேகமாக போயிட்டு இருக்காங்க கூட்ட கூட்டமா. பட் இந்த ட்ரெயின் போகிற திசையில தான் விரிசல் வந்துட்டு இருக்குது. இதனால இவங்களும் ட்ரெயினுக்கு சைடில் போய் ட்ரெயினை ஸ்டாப் பண்ணுங்கன்னு எவ்வளோ கத்துறாங்க. பட் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இவங்க வண்டி வேற சகதியில் மாட்டிக்கிச்சு. ஸோ அதை எடுத்துட்டு வரதுக்குள்ள ட்ரெயின் போயிருச்சு. கடைசியாக ட்ரெயின் ஒரு பாலத்தில் போயிட்டு இருக்கும்போது அங்கே விரிசல் வந்து எல்லாம் இடிஞ்சு விழுந்து பாலம் ட்ரெயின்லாம் நாசமாகி உள்ள இருந்தவங்க எல்லாரும் காலி ஸ்பாட்லி. இந்த விரிசல் மலைவே அசால்ட்டுக்கு பொழந்துட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ இவங்களும் இங்கிருந்து கிளம்பிடுறாங்க ஆபத்துன்னு. இவங்க ப்ராஜெக்ட் பண்ணிருக்க இடத்துக்கும் ஏழு மைல் தூரத்தில் தான் அந்த விரிசல் இருக்கு. ஸோ அதனால ஸ்டீஃபன் உடனடியாக இவங்களெல்லாம் இங்கிருந்து கிளம்ப சொல்றாரு. ராம்பினும் மத்தவங்களும் வந்துட்டு இருக்க வழியில வேற எரிமலை குழம்புலாம் ஓடுது நிலம் பொழந்து. ஸோ அதனால இவங்க சுத்திட்டு வராங்க. கடைசி அந்த ப்ராஜெக்ட் பண்ற இடத்துக்கு வந்து பார்த்தா எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. ஸ்டீஃபன் மட்டும் காணோம். ரெசப்ஷனிஸ்டா நான் எவ்வளவோ அவரை வர சொல்லி கூப்பிட்டேன், ஆனா அவர் வரமாட்டேங்கிறாருன்னு சொல்றாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் ஸ்டீஃபனை காப்பாத்துறதுக்கு போறாங்க. இந்த விரிசல் பக்கத்துல வந்துருச்சு. ஸ்டீஃபனோ டிவியில இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப இவங்க வரதை பார்த்து எதுக்கு இங்க வந்தீங்க, இங்க இருந்து போங்கன்னு சொல்றாரு. நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டா பல கோடி ஆண்டுகளுக்கு ஒரு கதை இந்த மாதிரி நிலவு ஃபார்ம் ஆகும், இது ஒன்று உலகத்தை அழிக்கும் இல்லை காப்பாத்தும், அதான் நான் வேடிக்கை பார்க்க போறேன்னு சொல்றாரு. இவங்க ஆரம்பத்துல ஓட்ட போட்டாங்கல்ல அந்த இடத்துல இந்த பிளவு கரெக்டாக மீட் ஆக போகுது. அப்போ இவங்க ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடவோ சரி நீ போய் மைக்ரோஃபோன் ரெக்கார்ட்ஸ் எடுத்துருவா, நீ போய் என் மருந்து எடுத்துருவான்னு சொல்லி சாமர்த்தியமா இவங்க ரெண்டு பேத்தையும் வெளியே அமிச்சு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுறாரு. இந்த டோரை ஓப்பன் பண்ணவும் முடியல, ஏன்னா இந்த டோருடைய மெக்கானிசம்லாம் ஃப்ரை ஆயிருச்சு. நான் இங்கே இருந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண போறேன், நீங்க பழச்சா என் ரெக்கார்டிங் இங்க பாதுகாப்பா சேஃப்ல இருக்குதான்னு பாருங்க, இல்ல எல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா விட்டுருங்கன்னு சொல்றாரு. இந்த இடமும் இப்போ அழிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்க வேற வழியே இல்லாம கிளம்பிடுறாங்க எலிவேட்டர்ல. எலிவேட்டர் வேற அப்ப டேமேஜ் ஆகி நிக்குது. நல்ல வேளை சர்ஃபேஸ்க்கு இவங்க பக்கத்துல வந்துட்டாங்க. ஸோ இவங்க ஏரியே உள்ள இருந்து வெளியே வந்துடுறாங்க. கடைசி இந்த பிளவு இவங்க ஆரம்பத்துல ஓட்ட போட பிளவோட இடத்துல மீட் பண்ணி இந்த இடமே அப்படியே கழண்டு ஸ்பேஸுக்கு போகுது. இப்படி போன இந்த நிலப்பகுதி நிலவு போலவே அது ஒரு சின்ன நிலவா மாறும். இவ்வளவு விஷயம் ஐயோ சில விலங்குகள்லாம் அதிசயமா பழச்சிருக்கு. இதோட இந்த கதை முடியுது. Nostalgia hits me like a bullet அப்படின்னு அந்த புல்லட்டை சொல்ற கன்னு நானா தான் இருப்பேன்.